Hi, hello guys, welcome back to our channel. Today we are going to sing about new amendment. அதாவது இதை பத்தி மோர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அதாவது நியூ AMENDMENT அப்படின்னா புதிய சட்ட திருத்தங்கள். அதாவது பிரிட்டிஷ் காலத்துல 150 வருஷமா வந்து நம்ம நாட்டில் நடைமுறையில் இருந்த IPC, CrPC, Indian Evidence Act இந்த மூணு சட்டங்களையும் திருத்தம் செய்யப்பட்டு இப்போ புதிய சட்டங்களாக அமலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா IPC அப்படிங்கிறத வந்து BNS அப்படின்னு சொல்லி சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, பாரதிய நியாய சங்கீத. CrPC அதை வந்து BNSS, அதாவது பாரதிய நகரிக் சுரக்ஷா சங்கீதா அப்படின்னு சொல்லி சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் இதை வந்து எப்படி சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னா BNA அப்படின்னு சொல்லி சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, பாரதிய சாக்ஷிய அதிநியம் அப்படின்னு சொல்லி சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரலாம். ஜூலை 1, 2024 தானே இந்த AMENDMENT வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆனா ஜூலை 1, 2024க்கு முன்னாடி ஒருத்தவங்க வந்து ஒரு அஃபென்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எந்த ரூல்ஸ் படி அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகலாம். என்ன அப்படின்னா ஜூலை 1, 2024க்கு முன்னாடி யாராவது ஒருத்தவங்க அஃபென்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து IPC, CrPC, Indian Evidence Act படி தான் பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. ஜூலை 1, 2024க்கு அப்புறமா ஒருத்தவங்க அஃபென்ஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து BNS, BNSS, BSA அப்படிங்கிறது படி அவங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. அதாவது ஜூலை 1ல இருந்து அமலுக்கு வந்த புதிய சட்டங்களை வந்து திருத்தம் செஞ்சது மட்டும் இல்லாம அந்த சட்டத்துல இருக்கிற பிரிவுகளையும் வந்து திருத்தம் செஞ்சிருக்காங்க. அதாவது செக்ஷனை வந்து திருத்தம் செஞ்சிருக்காங்க. என்ன அப்படின்னா IPCல வந்து டோட்டலா 511 செக்ஷன் வந்து இருக்கு. அதை வந்து திருத்தம் செய்யப்பட்டு 358 செக்ஷனா வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி CrPCல வந்து டோட்டலா 484 செக்ஷன் இருக்கு. அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணி 531 செக்ஷனா வந்து திருத்தம் செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட்ல வந்து 166 செக்ஷன் இருக்கு. அதை வந்து திருத்தம் செய்யப்பட்டு 170 செக்ஷனா வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வீடியோல வந்து இந்த குற்றவியல் சட்டங்கள்ல வந்து என்னென்ன திருத்தம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். Thank you.